தம்பி, இப்ப இந்தியா பாகிஸ்தான் இஷ்யூ நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ பண்றேனே.
ஆமா. இது என்ன தம்பி, இது சரித்திரம் காணாத அளவுக்கு சம்பவங்கள் நிகழுது. நான் இந்தியா வந்து பலமான நாடா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன்.
ம்.
ஆனா இவ்வளவு பலமா இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை.
ம். ம்.
இது this is a war of technology and information அப்படின்றான்.
ம்.
நான் முதல் உலக போர் வந்து வார் ஆஃப் வேலர்னா, ரெண்டாவது உலக போர் இன்ஜினியர்ஸ் வாருன்னா, இப்ப நடக்கிறது, அதாவது இந்தியா பாகிஸ்தானுக்கெல்லாம் இப்ப சமீப காலங்கள்ல நடக்கிற வார் வந்து வார் ஆஃப் டெக்னாலஜி அண்ட் இன்ஃபர்மேஷன்றான்.
ம். digital. ம். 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 ம்.
ஸோ இப்ப இந்த டெக்னாலஜி அண்ட் இன்ஃபர்மேஷன்ல சுச்சுவேஷனல் அவேர்னஸ், அதாவது ஒருத்தன் நம்ம மேல ஒரு ஏவுகணை அனுப்புனான்னா அது அந்த ஏவுகணை வந்துருச்சுன்றத தெரிஞ்சு அதை எதிர்த்தாக்குதல் பண்ணணும். அந்த ஏவுகணைக்கு மேல நம்ம வந்து பேட்ரியாட் மிசைல் அனுப்பணும்.
ஆமா.
அதுதான் இப்ப உள்ள போர். இப்ப உள்ள போர் வந்து துப்பாக்கிகளால் சண்டை போடுறது இல்ல,
நிப்பாட்டணும் அந்த இத. ம்.
ஆமா, வானத்துல மிசைல்களால் சண்டை போடுறது தான் இப்ப உள்ள போர்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இப்ப வந்து நம்ம மிசைல் அனுப்புறோம், நம்ம மிசைல் அவனால எதிர்கொள்ளவே முடியல. அவன் சைனால இருந்து ஏதோ ரேடார் வாங்கியிருக்கான் போல, அது சரியா வேலை பார்க்கலையா, இல்ல வேலை பார்க்காத ஓட்ட ரேடாரா கொடுத்தானா சைனாக்காரன், அது தெரியல பாவத்தை.
ம்.
அவன் அதை நம்பி நம்ம கூட தேவையில்லாம வம்பிழுக்கு இழுத்துட்டான்.
ம். ம்.
நமக்கு இதுதான் முத தடவை, இது வரைக்கும் 7 தடவை நமக்கும் அந்த பாகிஸ்தான் பயிர்களுக்கும் லடாய் நடந்திருக்கு.
ம்.
ஆனா இதுதான் முத தடவை உலக நாடுகள் எல்லாமே இந்தியாவுக்கு சப்போர்ட்ல நிக்குது. ஏன்னா யூஸ்வலா 2019 2016 கடைசியா போர் நடக்கும்போது கூட அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்ல நின்றுச்சு.
ம்.
ஆனா இதுதான் முத தடவை யாருமே பாகிஸ்தானுடைய சப்போர்ட்ல இல்ல, எல்லாருமே இந்தியாவுக்கு வந்து நின்னுட்டாங்க.
அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்கா?
ஆமா, அமெரிக்கா வெளிப்படையாவே சொல்லிடுச்சுல்ல. அமெரிக்க பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து வெளிப்படையாவே சொன்னார்ல, நான் வந்து இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்றேன்.
பிரசிடென்ட் வந்து என்ன சொன்னாரு? எனக்கு 2 கண்ட்ரியும் இம்பார்ட்டன்ட்னாரு.
இல்லையே, வெளிப்படையா வந்து பாகிஸ்தான் வந்து ஒரு டெரரிஸ்ட் ஸ்டேட்டு, ஏற்கனவே எங்களுடைய ஆளுங்களை எல்லாம் கொலை செஞ்சுட்டு போன ஒசாமா அங்கதான் ஒளிஞ்சு கிடந்தான்.
ம். அதெல்லாம் உண்மைதான்.
டெரரிசத்துடைய
ஆனா அந்த அந்த மாரி சொன்னாரு அந்த ஆளு.
ஆமா ஆமா, உங்களுக்கு வீடியோ அனுப்புறேன் பாருங்க. இப்ப சமீப காலங்கள்ல பேட்டி கேட்டதுக்கு வந்து நான் இவர் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு, நான் எப்பயுமே நான் வந்து மோடிக்கு தான் சப்போர்ட் பண்றேன், ஆனா வேகமா பீஸ்ஃபுல்லா இருங்க அப்படின்னு அது எப்பயுமே வந்து மேலோட்டமா நம்ம பேசுறத சொல்லிட்டாங்க.
ம்.
ஆனா இப்ப நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டெக்னாலஜி, அதாவது ரேடார் டெக்னாலஜி எதிர்த்து அடிக்கக்கூடியது ஏதோ அதுக்கு ஏதோ 700C ஏதோ சொல்றாங்க அந்த போர் நிபுணர்கள்.
ம். ம். சரிண்ணே.
அதெல்லாம் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின நிறைய இதை நம்ம பயன்படுத்தி இருக்கோம், இஸ்ரேல் கிட்ட இருந்து வாங்கின நிறைய இதை நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம்.
ஓகே.
இஸ்ரேல் கிட்ட இருந்து நம்ம வாங்குறோம் அப்படின்னாலே அது அமெரிக்கா மூலியமா தான் நம்மளுக்கு கிடைக்குதுன்றது ஊருக்கே அறிஞ்ச விஷயம். அதனால அமெரிக்காவும் அமெரிக்கன் டெக்னாலஜியும் ரஷ்யன் மிசைல் டெக்னாலஜியும் நம்ம பயன்படுத்தி இருக்கோம்.
ஆமா.
இன்பில்ட்டா நம்ம நிறைய டெக்னாலஜியை உருவாக்கியிருக்கோம். அது எல்லாத்துக்கும் மேல ட்ரோன்ஸ் வந்து இப்ப இந்தியாவே எக்கச்சக்கமா தயார் பண்ணியிருக்குது.
ம்.
இதெல்லாம் எங்கடா இருந்து செஞ்சீங்க அப்படின்னு நம்ம அரசாங்கத்தை கேட்டா, இந்த ஜிஎஸ்டின்னு திட்டுனீங்க, டாக்ஸ் வாங்குறோம்னு திட்டுனீங்க, இப்ப அந்த காசெல்லாம் இந்திய அரசாங்கம் தொடர்ந்து டிஃபென்ஸுக்கு செலவு பண்ணனாலதான் இவ்வளவு பலமான டிஃபென்ஸோட நம்ம இருக்கிறோம் அப்படின்றாங்க.
ம்.
ஏன்னா நேத்து நைட்டு வந்து டெல்லியை நோக்கி மிசைல் அனுப்பியிருக்கிறான் பாகிஸ்தான்காரன்.
ஆமா. நிப்பாட்டிட்டாங்க.
நம்ம ஆளுங்க நிப்பாட்டிட்டாங்க. பட் அது மேட்டர் இல்ல.
ம். ம்.
ஆனா ஒருவேளை டெல்லியில வந்து அந்த மிசைல் உளுந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க, டெல்லியே எரிஞ்சு போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குல்ல.
ம். டெல்லி எரிஞ்சு போகாது. பெரிய ஃபுல் ஃபிளெட்ஜ்டு வார் ஆயிரும்.
ஆஹாஹாஹா. கேள்வி என்னன்னா, ஒருவேளை அந்த மிசைல்ல அணு ஆயுதம் தாங்கி வந்திருந்தா நம்மளுக்கு தெரியாதுல்ல.
ம்.
அந்த மிசைல் இது வரைக்கும் அது நம்ம நினைக்கிறோம்பா.
அணு ஆயுதத்த வந்து யாரும் மொத தடவ போட முடியாதுன்னு சொல்ற மாரி தானே கேட்டீங்க.
சரி, நான் கேட்கிற கேள்வி, ஒரு மிசைல் பாகிஸ்தான்ல இருந்து நம்மளுடைய தலைநகரை நோக்கி வருது.
ம்.
அந்த மிசைலை நம்ம எதிர்கொண்டு தாக்கி அழிச்சிடுறோம்.
ம். அவ்வளோ இதா நம்ம எதிர்பார்க்க வேணாம். இத வந்து
ஆஹாஹா, நம்ம கேட்கிற கேள்வி ஒண்ணு, அவன் அந்த மிசைல்ல வந்து சாதாரண டிஎன்டி வெடிகுண்டை வச்சு அனுப்புனானா, இல்ல அந்த மிசைலுக்குள்ள வந்து அணு ஆயுதத்தை வச்சு அனுப்புனானா நமக்கு தெரியாதுல்ல தம்பி.
ம். அவன் வந்து தற்கொலை மாரி அல்ல அது. அது வந்து அவனுக்கு அவன் தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி இல்ல.
ஐயா, அவன் நான் இந்த பாருங்க, நான் கேட்கிற கேள்வி வந்து மிசைல் அனுப்புனானா இல்லையா, அந்த மிசைல்ல அணு ஆயுதம் இருந்துச்சா இல்லையான்னு, அணு ஆயுதம் இருந்துச்சா இல்லையான்ற கேள்வி.
யாரு அத பிரயோகப்படுத்துறாங்களோ, அது தற்கொலைக்கு சமம். அண்ணே, நான் சொல்றத நீங்க அத சாதாரண மிசைலுக்கும், அணு ஆயுத மிசைலுக்கும் நெறைய வித்தியாசம் இருக்கு. இப்ப நீங்க அந்த மிசைல்ல நீங்க அவன் அனுப்பணும்னு நெனச்சுட்டான்னா, அவனும் மண்டையிலேயே அவன் மண்ணள்ளி போட்டுக்கிட்ட மாரி.
எப்பா அவன் அணு, அது நீங்க பேசலாம். அவன் வந்து என்னைக்கு பகல்காம்ல போய் நம்ம குழந்தைங்களை சுட்டானோ, அதுவும் வந்து ஹிந்துக்கள்னு சொல்லி பேண்ட் அவுக்க சொல்லி சுட்டானோ அன்னைக்கே முடிஞ்சாவன்.
அது எந்த அவன்
இப்ப கேள்வி அது கிடையாது, சரியா?
ம்.
நம்மனால அவனை அடிக்க முடியுது, அவனால நம்மள அடிக்க முடியலன்றதான் மேட்ரு.
ம். இதுக்கு முன்னாடி கல்வான் வேலில சைனா அடிச்சாங்க. அப்ப என்ன பண்ணோம் நம்ம?
அப்போ ஒவ்வொரு தடவையும் நம்ம இப்ப சைனாவுமே இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்றான் இன்டைரக்ட்லி. ஆனா அவனுக்கு ஆயுதத்தை கொடுத்து நீ போய் விட்றா சூ சூ போ நாய் சூ நாய் போய் கடி அப்படின்னு சொல்லி அனுப்புற மாதிரி இந்த பாகிஸ்தான்காரனை நம்மள அனுப்புறான். அந்த நாயை நம்ம வச்சு வெளுக்கிறோம்.
ஆமாண்ணே. சைனாவோட சைனாவோட பலம் இருக்கு.
ஆனா அந்த நாய் எதனால வருதுன்னா இந்த சைனாக்காரன் சொல்லி தான் வந்திருக்குது இந்த பரதேசி.
ம். ம்.
ஆனா இப்ப நாமளுமே பாத்தீங்கன்னா சைனாவோட ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கோம். ஏன்னா இப்பயும் சைனாவுக்கும் நமக்கும் உள்ள எந்த ஒரு வணிகத்தையும் நம்மளும் நிப்பாட்டல, அவனும் நிப்பாட்டல.
இல்ல நம்ம கொன்னதுக்கு அப்புறமும், நம்ம சோல்ஜர்ஸ் எல்லாம் கொன்னதுக்கு அப்புறமும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கும். நம்ம ஊருக்குள்ள வந்து கிராமத்த கட்டுனதுக்கு அப்புறமும் நம்ம ஃப்ரெண்ட்லியா இருக்கோம். ஏன்னா சைனா வந்து நம்மள விட 100 மடங்கு பலசாலி. வலியவன் எளியவன் அடிக்கிறான்றதுல எந்த பெருமையும் கிடையவே கிடையாது.
இப்ப சைனாவுடைய டெக்னாலஜி எல்லாமே தோத்துக்கிட்டு இருக்குது. இப்ப பாகிஸ்தான் கிட்ட இருக்கிற எல்லா டிஃபென்ஸ் டெக்னாலஜியுமே சைனாவோடது தான்.
சைனா அவனோட எல்லா டெக்னாலஜியும் அவனுக்கு குடுத்துட்டான்றதெல்லாம் எந்த விதமான இது வந்து பகல் கனவு.
இப்ப சைனாவுடைய டெக்னாலஜி எல்லாமே இந்தியா வந்து உடைச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப இது போர் வந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடுவுல தான்.
அண்ணே, இது வந்து பகல் கனவு.
ஆமா. ஆனா சைனீஸ் தொழில்நுட்பத்துக்கும் இந்தியா விஞ்ஞானிகளுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு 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 போர்.
சைனா வந்து அவன் சைனா வந்து என்ன பாகிஸ்தானை வந்து அவனுடைய என்ன சொல்றது தாய் நாடுன்னு நினைக்கிறானா?
தம்பி, நீங்க வந்து லெஃப்ட் விங்கு, அத நான் ஒத்துக்கிறேன்.
எல்லா டெக்னாலஜியும் அவன்கிட்ட போய் கொடுக்கறதுக்கு. லெஃப்ட் விங்க சொல்லல.
உங்களுக்கு உங்களுக்கு மோடி பிடிக்காது, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா இந்தியாவுக்காக நீங்க நிக்கணும்னு எங்க மாதிரி ஆளுங்க கருணையோட உங்களை கேட்டுக்கிறோம்.
சோல்ஜர்ஸ் சண்டை போடுறாங்க, அவங்க கூட நம்ம நிப்போனே, அது வேற விஷயம்.
அதாவது பாகிஸ்தான்காரன் பண்ண அசிங்கத்துக்கெல்லாம் தொப்பி தூக்கணும்னு அவசியம் இல்லைல்ல தம்பி.
ஆனா அந்த அவங்க வந்து
அதாவது அவன் அவன் வந்து உங்களுக்கு வேண்டப்பட்ட இஸ்லாமிய நாடா இருக்கிறான்றனால அவன் இஸ்லாமியர்களுக்கு உதவி பண்றான்னு அவசியம் இல்லை.
வேண்டப்பட்ட நாடு கிடையாது. மக்கள் வந்து இங்கேயும் இருக்காங்க, அங்கேயும் இருக்காங்க மக்கள்.
இன்ஃபேக்ட் அதிக இஸ்லாமியர்களை கொலை செய்யப்பட்ட இடம் எது, அதிக இஸ்லாமியர்களை கொலை செய்த நாடு எது அப்படின்னா அது பாகிஸ்தான் தான்.
அது பாகிஸ்தான்ல தான். பாகிஸ்தான் தான்.
நீங்க வந்து அங்க சன்னி ஷியா தம்பி, சன்னி ஷியான்னு சொல்லி அவன் நாட்டு மக்களை அவனே கொன்னான்.
ஏன்னா அவங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கு. தீவிரவாதத்தினால அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு. அண்ணே, அவங்க வந்து ஒரு ஃபெயில்டு ஸ்டேட்டுண்ணே பாகிஸ்தானு.
அவன் அவன் தர்கால போய் கும்பிடுற இல்லப்பா, அவன்
அவனுக்கு எப்படி நடத்தணும்னே தெரியாது. அவன் ரிலிஜனையும் குழப்பிக்கிறான், அரசியலை குழப்பிக்கிறான், எல்லாத்தையும் குழப்பி குழப்பி
ஐயா அவன் தர்கால போய் கும்பிடுறாங்கன்னு சொல்லி இஸ்லாமிய மக்களை அவனே வெடி வச்சு கொன்னான்.
அவன் ஒரு மோசமான ஒரு ஸ்டேட்டு.
சரியா?
நீங்க அவன் மேல அடிச்சுட்டு சும்மா பெருமை பீத்துறதுல எந்த விதமான இதுவும் கிடையாது.
ஐயா, அவன் மேல அடிச்சிட்டுலாம் நாங்க பெருமை பீத்தலப்பா.
ம், ம்.
நாங்க அடிக்கவே இல்லை. நாங்க என்ன அவன் அடிக்க ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே அவன் சுருண்டு சாகுறான்றது தான் மேட்ரு.
அவனே செத்த பாம்பு. அதான் செத்த பாம்பு தான் சொல்றேன் நானு.
இந்தியாவுடைய பலத்தை எல்லாம் காமிச்சிச்சு அடுத்துச்சுன்னா அவன் ஒண்ணும் இழுக்காம போயிடுவான் போல.
நீங்க தயவு செய்து போர் நடத்திட்டு பெருமை பேசுறதுல எந்த விதமான அதுவும் கிடையாது.
ஐயா, எங்கய்யா பெருமை பேசுறோம்?
அதாவது அதாவது இந்த அதான் ஒரு ஒரு நாடு இருக்கு, பயங்கர பவர்ஃபுல்.
எனக்கு அதாவது Madhu
ஆனா எந்த கண்ட்ரி மேலேயும் ஒரு பாம்பு இது வரைக்கும் போட்டதில்லை. எந்த நாடு?
தம்பி, Madhu தம்பியையும் அவன் மதுவுடைய குடும்பத்தையும் காப்பாத்துறதுக்காக இந்தியா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு.
அண்ணா, எந்த நாடு? அந்த அது நாடு, அது நாடு, அது நாடு,
இந்தியா வந்து வேற ஒரு நாட்டை தாக்கல.
அது நாடு,
இந்தியா தன்னுடைய நாட்டை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. தயவு செய்து ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க.
அது நாடு.
இது வரைக்கும்
பாதுகாக்கல. சைனா வந்தப்ப பாதுகாக்கல. அதான் நானும் சொல்ல வர்றேன்.
நம்
அதான் நானும் சொல்ல வர்றேன்.
சைனா நம்ம கூட சண்டை போடும் போது நேரு தானே இருந்தார் ஆட்சியில.
அண்ணே, இப்ப கல்வான் வழியில யார் இருந்தா?
அந்த கல்வான் வேலையில போர்லாம் நடக்கலப்பா. ஒரு சின்ன ஒரு ரிஃப்ட், சின்ன ஒரு ரிஃப்ட் நடந்தது.
அண்ணே, பெரிய எவ்வளவு பேர் செத்து போனாங்க சோல்ஜர்ஸ்.
அந்த ரிஃப்ட்டை வந்து நம்ம சார்ட் அவுட் பண்ணி சால்வ் பண்ணிட்டோம்.
நடந்துச்சு. இந்தியாவில வந்து இந்தியாக்குள்ள வந்து ஏன்னா போர் நடக்கலைன்னா இவன் சும்மா இருந்தான் பாத்துட்டு.
ஐயா, இது வரைக்கும் ஆமாப்பா, இது வரைக்கும் இங்க யாரு பாகிஸ்தான்காரன் இது வரைக்கும் 1947ல இருந்து 2019 வரைக்கும் பல நூறு பல தடவை நம்ம நம்ம சிட்டிசன்ஸை வந்து கொலை செஞ்சுட்டு போயிடுவான்.
இந்தியாக்குள்ள வந்து இடத்த பிடிக்கும் போது சும்மா இருந்தான்.
கேட்டா அது தீவிரவாத செயல்னுவான்.
கண்டிப்பா.
இது வந்து இன்னைக்கு நேத்து இல்ல, 1947ல தான் இந்த மாதிரி சம்பவம் நடந்தது.
ம்,
அதுக்கப்புறம் 2019 வரைக்கும் நடந்தது. நம்ம கோயம்புத்தூர்ல வந்து வெடி வச்சானுங்க, நம்ம இதுல இருந்து வெடி வச்சானுங்க, பின்ன பாம்பேல வந்து வெடி வச்சாங்க, பார்லிமெண்ட்டை 2 தடவை தாக்குனானுங்க.
ம், ம், ம். ஆமா.
பல தடவை பல நம்ம பொதுமக்கள் ஏழை பாழைகள் எல்லாம் கொலை செஞ்சான். ஆனா அவ்வளவு பேருமே பாகிஸ்தானோட தான் ரிலேட்ல இருந்தான்.
ம்.
அங்க இருந்து அனுப்பப்பட்டு தான் இங்க வந்தானுங்க. இங்க ஒவ்வொரு தடவையும் இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு நம்ம போய் சப்போர்ட் பண்ணுவோம். ஆனா இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் மண்டையை கழுவி வச்சிருந்தானுங்க.
தயவு செய்து அதை சொல்லாதீங்க.
அப்ப ஒவ்வொரு தடவையும் இவனுங்க என்ன பண்ணுவானுங்க, பாகிஸ்தான்னா முஸ்லீம் முஸ்லீம்னு அவங்க பின்னாடி போய் நிப்பானுங்க.
அவனும் இந்தியன் தான். இந்த குரேஷின்ற பொம்பளை யாரு? தயவு செய்து நீங்க இந்த விஷத்தை விதைக்காதீங்க. உங்க வாய்க்குள்ளேயே விஷத்தை வைக்கிற மாதிரி இது. அதாவது எனக்கு சின்ன பார்ட் இருக்கு என் உடம்புல, கிட்னின்னு ஒண்ணு, ஒரு கிட்னி தான், அதை கொன்றுவோம், அதுக்கு முஸ்லீம்ன்ற பேரை சொல்லி அதை கொன்றுவோம்னு நினைக்காதீங்க.
இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமிய தீவிர
அத மாதிரி நீங்க சொல்றதே அந்த விஷம்தான். அந்த விஷம் தான் நீங்க இப்ப நீங்க இன்டைரக்டா என்ன சொன்னீங்க?
இஸ்லாமியர் எதுப்பா விஷம்?
இங்க உள்ள முஸ்லீமை வந்து அவன் வந்து சப்போர்ட் பண்றான் பாகிஸ்தானுக்கு. தயவு செய்து எவ்வளோ பேர் முஸ்லீம் ஆர்மில இருக்கேன், எவ்வளோ பேர் ஆர்மில செத்து போயிருக்கேன் இந்தியாக்காண்டி, இப்ப வரைக்கும் எவ்வளோ பேர் இது பண்ணிட்டு இருக்கேன். நீங்க இந்த இப்ப எல்லா பேரும் தானே சப்போர்ட் பண்றான். அந்த ஓவைசின்னா உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவன் ஒப்பாரி வைக்கிறேன் பாகிஸ்தானை பத்தி அவ்வளவு மோசமா பேசுறேன். ஏன்னே நீங்க இப்படியே இருக்கீங்க? சண்டை வந்துடுச்சுன்னா நம்ம சண்டைக்கு யாரு யார் ஹெல்ப் பண்ணணுமோ அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்.
இப்ப நீங்க யாரு பின்னாடி நிக்கிறீங்க? நீங்க இந்தியா பின்னாடி நிக்கிறீங்களா? நீங்க பாகிஸ்தான் பின்னாடி நிக்கிறீங்களா? நீங்க ஒரு கம்யூனிஸ்ட், நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பா நான் இந்தியா பின்னாடி தான் நிப்பேன். நான் எதுக்கு இந்தியா பாகிஸ்தான் பின்னாடி நிக்க போறேன்? நீங்க அந்த அப்படி நினைக்கிறதே தப்புன்றேன் நானு.
அப்ப நீங்க இந்தியா பின்னாடி தான் நிக்கிறீங்க.
இப்ப ஒரு இந்தியனை அரசியல், உங்களுக்கு அரசியல் ஆதாயத்துக்காண்டி ஒரு இந்தியனை வந்து நீ பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ற நீங்க கையை காட்டுறீங்க பாருங்க, அதுதான் உங்க விஷம். இந்த ஒரு போரை வச்சு உங்களுக்கு அரசியல் ஆதாயத்தை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, அது மகா அயோக்கியத்தனம்.
சரி, எது அரசியல் ஆதாயம் தம்பி? எது அரசியல் ஆதாயம்?
நீங்க அதாவது இந்தியாக்காண்டி சப்போர்ட் பண்றத பிஜேபி காண்டி சப்போர்ட் பண்றதா நினைக்க கூடாது.
இது மாதிரி இவங்க கோயம்புத்தூர் இல்லப்பா, கோயம்புத்தூர் இல்லப்பா, இது நான்
பாரத் மாதா கி ஜேனா அது பிஜேபியோட ஸ்லோகன் கிடையாது. அப்படிதான் உங்களுடைய அர்ணாப் கோஸ்வாமி கத்திக்கிட்டு இருக்கேன்.
சரி, அப்ப எனக்கு
இதுல எவன் சொல்லலையே, அவன் வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்றவன் இல்லைன்றான் அவன்.
உங்களுடைய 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 புனித வாய்களால ஒரு தடவை பாரத் மாதா கி ஜெய்னு சொல்லிடுங்களேன்.
அண்ணே அவன் என்ன சொன்னான்னா இந்த
இல்ல தம்பி, நீங்க உங்க புனித வாய்களால ஒரு தடவை பாரத் மாதா கி ஜெய்னு சொல்லிடுங்களேன் ப்ளீஸ்.
Long live India.
ஏன் அதை இங்கிலீஷ் சொல்லுங்களேன், பாரத் மாதா கி ஜெய்னு.
நான் ஏன் சொல்லணும்? வாழ்க வாழ்க இந்தியா, அண்ணே வாழ்க இந்தியா, வாழ்க இந்தியான்னு சொன்னீங்கன்னா இல்லையா?
பாத்தீங்களா, உங்கனால வந்து அதை வாயில கூட சொல்ல முடியாதா?
உங்களுக்கு தேவையானபடிதான் நான் சொல்லணும். அப்பதான் நான் வந்து பேட்ரியாட்டு, அப்பதான் நான் பிஜேபி காரன், அப்பதான் நான் ஹிந்து அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்க.
அப்போ உங்கனால பாரத் மாதா கி ஜெய்ன்ற வாயில கூட சொல்ல முடியல இல்லையா?
அதுதான் விஷமே, அதுதான் விஷமே, அதுதான் விஷமே.
இல்ல, உங்கனால பாரத் மாதா கி ஜெய்னு வாயில கூட சொல்ல முடியல.
நீங்க ஒருத்தனை வந்து இப்படி சொன்னாதான்டா நீ வந்து இது பேட்ரியாட்டு அப்படின்னு நீங்க சொல்றீங்க பாருங்க.
இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்ன
தியேட்டர்ல வந்து நீ எந்திரிச்சு நின்னாதான், ஒரு சீன் படம் பார்க்க போனாலும் தியேட்டருக்கு முன்னாடி நான் வந்து ஜனகமன பாடுவேன், அப்ப நீ எந்திரிச்சு நிக்கணும். அப்ப நீ எந்திரிச்சு நின்றாதான்டா நீ வந்து பேட்ரியாட்டு அப்படின்னு சொல்றீங்க பாருங்க.
கிருஷ்ணா கிருஷ்ணா
அயோக்கியத்தனம் அது.
தம்பி, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாடு தனி நாடு ஆகணும்னு சொன்ன ஆளுங்க நீங்க எல்லாம்.
இதை எவன் சொன்னாலும் செருப்பால் அடிக்கணும். முதல்ல ஒரு தியேட்டருக்குள்ள என்னென்னமோ நடக்கும். அதுக்கு முன்னாடி நீ உன் நாட்டோட இதை நீ எந்திரிச்சு நிக்கணும்னு சொன்னீங்க பாருங்க, அதுதான் அயோக்கியத்தனம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் உங்க கோஷ்டிங்க தனி தனி தமிழ்நாடு வேணும்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க.
எல்லாருமே வந்து லபோ லபோ லபோன்னு டெய்லி கத்திக்கிட்டு இருக்க மாட்டான்.
இப்ப இந்த போர் நடந்ததுக்கு அப்புறம் உங்களே அறியாம லாங் லிவ் யுனைடெட் இந்தியான்னு பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
கண்டிப்பா.
அதுவே ஒரு வகையில ஒரு பெரிய வெற்றி தான் தம்பி.
தமிழ்நாடும் நான் பேசுவேன், தமிழ்நாடும் பேசுவேன், இந்தியாவும் பேசுவேன். ஏன் உலகமே பேசுவேன். அடுத்து எவனா ஒருத்தன் உலகத்தை பிடிக்க வந்தான்னா நான் உலகத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
உலகத்தை எவன் பிடிக்க வர போறான் ஏலியனா?
இதுல என்ன இருக்கு? எவனோ ஒருத்தன் வரான்னு வச்சுக்கோங்க, அப்படின்னாலும் நான் அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
சரி, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம்.
அதாவதுனே இப்ப ஒரு போர் நடக்குது, ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு. இந்த தாக்குதல் நடந்த உடனே என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? அந்த 4 பேர் எவனா இருந்தாலும் அவனை கொல்லணும். அவனை சம்பந்தமான எவனா இருந்தாலும் கொல்லணும்.
சும்மா ஒவ்வொரு தடவையும் அந்த 4 பேரா மேட்ரு அவங்களே அனுப்பி விட்ட மனுஷன்.
அப்படி அதானே அது அவனுக்கு பின்னாடி எவன் இருக்கானோ, எவ்வளவு பெரிய குரூப் இருக்கோ அவனை எல்லாரையும் கொல்லணும் அப்படின்றத மட்டும்தான் உங்களுடைய ஆதாயமா உங்களுடைய போர் முழக்கமா இருந்திருக்கணும்.
நீ என்னப்பா ஒரு இங்க பாருங்க, அவனை தான் கொண்டுகிட்டு இருக்கோம், கவலையப்படாதீங்க. இப்ப நீங்க சொன்னதுதான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க
அதை விட்டுட்டு இவன்லாம் உங்க பத்திரிகையில என்ன சொல்லுச்சு?
சொன்னதை தான் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
இந்துக்கள்லாம் வந்து அவன் வந்து டவுசர் அவுத்து பார்த்தான், அவன் வந்து முஸ்லீம் எல்லாம் இது பண்ணு அப்படின்னு சொல்லி போய் முஸ்லீம் அடிக்க போயிட்டீங்க நீங்க.
நாங்க எங்க முஸ்லீம் அடிச்சோம்? நாங்க தீவிரவாதிகளை மாத்திரம் தானே அடிக்கிறோம்.
எவன் அடிச்சானோ அவனை கொல்றதை விட்டுட்டு அங்க.
நாங்க தீவிரவாதிகளை மாத்திரம் தானேப்பா அடிக்கிறோம்.
ஆனா இந்த தடவை தெளிவா பண்ணிட்டாங்க முஸ்லிம்ஸ். அங்க உள்ளவங்க எல்லாரும் இந்தியா கொடியை பிடிச்சு நாங்கெல்லாம் இந்தியாவுக்கு தான்டா சப்போர்ட்டு, வாயை மூடுங்களான்ட்டாங்க.
நாம வந்து அந்த மாதிரி பேசவே இல்லையப்பா, ஹிந்துஸ் வெர்சஸ் முஸ்லிம்னு.
நீங்க பேசுனீங்கன்னா உங்க ஆளுங்க பூரா பேசுனாங்கன்னு சங்கிகள் பூராமே இந்த இதை வந்து ஆதாயம் பண்ண பார்த்தாங்க.
அவன் தான் நம்மள ஹிந்துக்கள்னு பார்த்து கொன்னான்னு தான் சொன்னேன்.
பீகார் எலெக்ஷனுக்கு போய் உட்கார்ந்தான் அந்த ஆளு. அவனுக்கு வேற வேலை இல்லையா?
இங்க பாருங்க, இப்ப நீங்க இந்தியாவுக்காக பேசப்பட்டவரு, கடைசி நீங்க வந்து ஆன்டி மோடின்னு பேசிட்டீங்க.
அவன் எல்லாம் பிரைம் மினிஸ்டரா? அவன் எல்லாம் பிரைம் மினிஸ்டரா?
நீங்க தான் பொலிட்டிக்கல் நரேட்டிவா அதை மாத்துறீங்க.
இல்ல இல்ல, ஒரு என்னோட பிஎம் வந்து என்ன பண்ணணும்?
இப்ப
25 பேர் என் மக்களை கொண்டிருக்கான்னா அவன் என்ன பண்ணணும்?
நீங்க ஃபர்ஸ்ட் பாரத பாரத மாதா கி ஜெய்னு சொல்ல மாட்டேன்ட்டீங்க.
என் பிஎம் என்ன பண்ணணும்?
அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க?
பண்ண முடியாது. நீங்க சொல்ற பாஷையில என்னால சொல்ல முடியாது. உங்களுக்கு பிடிச்ச பாஷையில என்னால சொல்ல முடியாது. எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதான் நான் சொல்ல முடியும்.
சரி, பரவாயில்ல, அது கூட ஓகே.
அர்த்தம் தானே நீங்க பார்க்கணும். நான் இந்த பாஷையில தான் பேசணும், நீங்க எப்படி சொல்ல முடியும்?
இல்லைன்னா சரிப்பா, நீ அது கூட வச்சுக்கோ. நீ பாரத அன்னைக்கு யுனைடெட் பாரத அன்னைக்கு வாழ்க அப்படின்னு நீ சொல்ற மனசளவுல, அப்படித்தானே கரெக்டா?
ம். யூனியன் யூனியன்
யூனியன் ஆஃப் பாரத்தை வந்து நீ வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற, கரெக்டா?
யூனியன் தானே.
தனி தமிழ்நாடு கிடையாது இல்ல? ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் தனி தமிழ்நாடு வேணும்னு கேட்டுட்டு இருந்தீங்க நீங்க கோஷ்டிகள் எல்லாம்.
தனி தமிழ்நாடு தமிழ்நாடே கேட்கல. தயவு செய்து அதை 60கள்லயே விட்டுட்டாங்க. நீங்க அதை புகுத்தாதீங்க அவங்க மண்டையில.
இல்லையே, ஒரு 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 2-3 வாரத்துக்கு முன்னாடி நீ சொன்னியேப்பா என்கிட்ட, எனக்கு தனி தமிழ்நாடு வேணும்.
நீங்க வந்து நான் வந்து உன் குழந்தைக்கு காசு கொடுக்க மாட்டேன்டா, நீ ஹிந்தி பேசினாதான்டா உன் குழந்தைக்கு காசு கொடுப்பேன் படிக்கிறதுக்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா தமிழ்நாடு கேட்கப்படும். நீங்க அப்படி கேட்காம உங்க வாயை மூடிட்டு உங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா எங்க வேலையை நாங்க பார்த்துட்டு சும்மா இருப்போம்.
ஓகே, அப்ப
நீங்க உன் குழந்தைக்கு நான் காசு கொடுக்கணும்னா, நீ கொடுத்த காசை நான் உனக்கு திருப்பி கொடுக்கணும்னா உன் குழந்தை வந்து ஹிந்தி பேசணும்ன்றீங்க பாத்தீங்களா?
ஏப்பா நீ உங்க சரிப்பா, உங்க ஆளுங்க ஃபுல்லா பிரைவேட் ஸ்கூல் வச்சு நடத்துறானுங்க.
அப்ப நாங்க பேசுவோம்.
அதுல எல்லா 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 மொழியும் கத்து கொடுக்குறானுங்க.
அது பிரைவேட் ஸ்கூலோ பப்ளிக் ஸ்கூலோ அது எனக்கு தேவையில்ல.
இப்ப நம்ம ஹிந்தியனே சொல்லலையே, மும்மொழின்னு தானே சொல்றாங்க.
அதுக்கு எனக்கு தேவையில்ல. தமிழ்நாட்டுல தமிழக அரசு இப்ப நடத்துற கல்வி கூடத்துல அப்படிதான் நடக்கும்.
அங்க ஹிந்தி படிக்க வேணான்னு, அப்பா உனக்கு ஹிந்தி படிக்க பிடிக்கலன்னா வேணான்னு தானேப்பா சொல்றோம். ஏதோ ஒரு மூணாவது மொழியை படின்னு தானே சொல்றோம்.
அண்ணே எப்படி வேணா எப்படி வேணும் அப்படியா சொன்னீங்க?
உனக்கு படிக்க பிடிக்கலன்னா படிக்காதேன்னு தானே சொல்றோம். ஆமா, ஏதோ ஒரு மூணாவது மொழி ஏதோ ஒரு மொழி தானே படிக்கின்றோம்.
அதான் உங்களுடைய இது. அது பிராக்டிக்கலா எதுவுமே இல்லைன்னு அது எத்தனையோ தடவை அது வந்து ஊசி போன ஊறுகாய் மாதிரி அது.
என்னப்பா ஒரு அநியாயத்துக்கு ஒரு அளவு இல்லையா?
அது பிராக்டிக்கலா வந்து எந்த விதமான இதுவும் இல்லை.
ஏதோ ஒரு மூணாவது மொழி படின்னு சொல்றோம்.
இப்ப மகாராஷ்டிரால அடி வாங்குனீங்க, செருப்பால அடி வாங்குனீங்க. மகாராஷ்டிரால வாங்குனீங்களா இல்லையா? மகாராஷ்டிரால வந்து அந்த வாயை விட்டான் அவன் பத்மநாபிஸ். அவன் வந்து ஒரு அயோக்கிய பிராமணன். அவன் வந்து வாயை விட்டான். என்ன வாயை விட்டான்? 3 ஹிந்தியை நீ படிச்சே ஆகணும்டான்னா செருப்பாலே அடிச்சாங்க. இப்ப சொல்றான் நான் வாயை விட்டு, இப்ப சொல்றானா கிடையாது, மூடிட்டு இருந்தான். தமிழ்நாடை போய் பாருங்கடா அப்படின்ட்டாங்க எல்லாரும்.
இப்ப வந்து அங்க வந்து சீஃப் சிஎம் யாரு?
தமிழ்நாடை போய் பாரு அப்படின்னு சொல்லி எல்லா மராட்டியரும் சொல்றான்.
இல்ல அங்க சீஃப் மினிஸ்டர் இல்லப்பா, அங்க சிஎம் யாரு மகாராஷ்டிராவுக்கு?
பத்மநாபிஸ்
அவ்வளவுதானே தம்பி, நீங்க உங்க வாயால சொல்லிட்டீங்க. அப்புறம் செருப்பால் அடிச்சீங்கன்னா கிரீடத்தை தூக்கி கொடுத்தாங்க தம்பி.
அவன் அயோக்கியன் ஒருத்தன் ஒருத்தன். அதாவது வந்து அதாவது சாணி பேப்பர் இருக்குல்ல, பீல இருந்த பேப்பர் வந்து ஒரு நாள் கோபுரத்துல போய் உட்காரலாம், காத்தடிக்கும், அது போய் உட்காரும்.
அவர் தான் இப்ப பட்னாவிஸ் தான் சிஎம். என்ன தம்பி நீங்க? எப்பா ஒண்ணு ஐயோ. அதே மாதிரி நீங்க என்ன சொல்றீங்க, அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய சிஎம்மா பிஜேபி வந்துருவாங்கன்றீங்க, கரெக்டா?
அதுக்காண்டி அதோட பெருமை பேச முடியாது.
இல்ல இல்ல, அப்படித்தானே இருக்கு. இப்ப நீங்க சொன்ன உங்க வாயில இருந்து நீங்க சொல்ற வார்த்தை பார்த்தா ஃபட்னாவிஸ் எதிர்த்தாங்க, ஆனா ஃபட்னாவிஸ் சிஎம் ஆக்கிட்டாங்க.
<laughs>
இங்க நாங்க எதுக்குறோம், கடைசி நாங்கெல்லாம் சேர்ந்து சிஎம் ஆக்கிடுவோன்றீங்க, கரெக்டா?
எப்படி ஃபட்னாவிஸ என்ன ஃபட்னாவிஸ எதுக்கல, பட்னாவிஸுக்காண்டி ஓட்டு போட்டவங்க தான் மராட்டியர்கள். ஆனா மராட்டி படிக்க கூடாது, மராட்டியோட சேர்த்து நீ ஹிந்தியும் படிக்கணும்னாங்க.
அப்புறம் என்ன தம்பி, விடுங்கம்மா, இது டெமோக்ரஸி தானே.
அப்ப வந்து அவங்க எதிர்த்தாங்க. அதுதான் மக்கள்.
தம்பி இங்க பாருங்க, இப்ப நாம வந்து ஒரு போர்ல இருக்கோம்.
பட்னாவிஸுக்கு ஓட்டு போட்டவங்க தானே மராட்டியர்கள், ஹிந்துன்னு சொல்லி.
நம்ம வந்து போர்ல இருக்கோம், நம்ம யுனைடெடா இருக்கணும். இப்போ போய் மொழி சம்பந்தமாலாம் நம்ம பேச முடியாது, சரியா?
ஆமா, இப்ப நீங்க வந்து மதத்தை பத்தி நீங்க பேசலைன்னா நானும் மொழியை பத்தி பேச போறேன்.
நீங்க நான் மதத்தை பத்தி பேசலையேப்பா. ஏன் நான் மதத்தை பத்தி பேசலையேப்பா, அவன் தான் மதத்தை பார்த்து கொன்னான்னு சொன்னேன்.
இன்னைக்கு அண்ணே, இன்னைக்கு இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப, இன்னைக்கு உங்களுடைய விரோதி வந்து அண்ணே, இன்னைக்கு உங்களுக்கு விரோதி, இன்னைக்கு உங்களுக்கு விரோதி இருக்கு.
நாம நம்ம மதத்தை பத்தி பேசலையேப்பா, அவன் மதத்தை பார்த்து கொன்னான்னு சொன்னேன். என்னப்பா நீ
அவன் அவன் ஜெயிச்சிட்டானே. இப்ப ரெண்டு பேரும் சண்டை போடுறதுனால யாருக்கு லாபம்? அவனுக்கு தான் லாபம். அவன் ஜெயிச்சிட்டான். அவன் மதத்தை காரியம் பண்ணி அவன் செஞ்சுட்டான். செஞ்சதுக்கு அப்புறம் என்ன, எவ்வளவு ரெண்டு பேருக்கும் தானே நஷ்டம்.
இங்க பாரு தம்பி, இந்த பாருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இந்தியாவுக்காக நீங்க நிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு உங்களுக்கு நன்றி.
ம்
ரெண்டாவது, யுனைடெட் இந்தியாவுக்காக நான் நிக்கிறேன்னு சொன்னதுக்கு ரெண்டாவது நன்றி.
ம் ம்
மூணாவது, நாங்க தனி தமிழ்நாடு கேட்க மாட்டோம், எப்படியுமே நாங்க இந்தியாவோட தான் இருக்க விரும்புறோம்னு நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னதுக்கு மூன்றாவது நன்றி.
ம் ம். ஆமா ஆமா.
சரியா?
இப்ப என்ன? ம்
அந்த மூன்று நன்றிகளோட நான் அடுத்த விஷயத்துக்கு போறேன்.
ம்
நாம இன்னைக்கு பாகிஸ்தான் அடிக்கிறோம். நம்ம குழந்தைங்க ஒன்னா இருக்குதுங்க.
ம் ம்.
அதுல முஸ்லீம் குழந்தைங்களும் இருக்கு, கிறிஸ்துவ குழந்தை இருக்கு, யூத குழந்தை இருக்கு, பௌத்த குழந்தை இருக்கு, ஹிந்து குழந்தை இருக்குது.
அத சொல்லுங்க. ம் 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 ம்
எல்லா குழந்தைங்களும் பாரதமா இந்தியா அன்னையோடைய குழந்தைகளா ஒன்னா இருக்கும்.
ம் ம்.
மொழி, இனம், கலாச்சார சின்ன சின்ன வித்தியாசங்களையும் மீறி நம்ம ஒன்னா இருக்கோம்.
பாரதமோ இந்தியாவோ. ம் ம்
அது நாம ஒன்னா இருக்கிறது மாத்திரம் இல்ல, உலகத்துக்கு ஒற்றுமைக்கு ஒரு அடையாளமாவும் இருக்கிறோம், டெமோக்ரஸிக்கு ஒரு அடையாளமாவும் இருக்கிறோம்.
ம். ஆமா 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 ஆமா.
இன்னைக்கு இந்த போர் மூலியமா எங்கனாலையும் தொழில்நுட்பத்துல சிறந்து விளங்க முடியும்டான்னு ஒரு அடையாளமாவும் இருக்கிறோம்.
ம்.
ஆனா இந்த அடையாளத்தை எல்லாத்தையும் நம்மளே ஆயுத அஸ்திரங்களை செய்யணும், நம்ம தொழில்நுட்பங்களை செய்யணும், நம்ம வந்து ஆயுத அஸ்திரங்களை பிச்சை எடுத்துட்டு கூடாதுன்னு கொண்டு வந்த நரேந்திர மோடிக்கு வாழ்த்து தானே தெரிவிக்கணும்.
ஓரளவுக்கு. ம் ம் ம். தயவு செய்து இது இல்ல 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 இந்த இதுக்கு நம்ம அப்புறமேல் போவோம். இல்ல, இந்த இதை நம்ம அப்புறமேல் போவோம். மேக் இன் இந்தியான்ற ஒரு ஒரு ஃபெயில் ப்ராஜெக்ட்.
அப்ப அது சரிப்பா, மேக் இன் இந்தியா அதாவது ஆயுத அஸ்திரங்களை நம்மளே செஞ்சிருக்கோம்.
நான் சொல்றேன் கேளுங்க. ஒரு ஃபெயில் ப்ராஜெக்ட்.
அதுக்கு நம்ம வந்து இந்த சரிப்பா, அதுக்கு சரிப்பா, நான் ஓட்டுங்கப்பா கேட்டேன்.
அந்தாலே அந்த மேக் இன் இந்தியா சொல்லி ஓட்டு கேட்கறது இல்ல. நீங்க தானே ஓட்டு கேக்குறீங்க. அந்தாலே கேட்க மாட்டேங்கிறான்.
நானும்
இது ஒரு இதா, அதாவது அது இது ஒரு சாதனைன்னு சொல்லி அந்தாலே கேட்க மாட்டேங்கிறான்.
தம்பி இன்னைக்கு நரேந்திர சரிப்பா சரிப்பா, நான் இப்ப கேட்கலப்பா யாரையும்.
ஆனா நீங்க கேக்குறீங்க. ம்.
நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன். நம்ம நாட்டுக்கு இப்ப நம்ம வீட்டுல ஒரு ஒரு நல்ல தகப்பன் இருந்தா அப்பா நல்லா வேலை செஞ்சுட்டாருங்க அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோமா?
அவன் நல்ல தகப்பனா இருந்தா, நல்ல தகப்பனா,
இப்ப நம்ம நாட்டுக்கு ஒரு நல்ல தகப்பன் இருக்கான்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு லீடர்னா ஒரு ஒரு ஃபாதர் ஃபிகர் தானே தம்பி.
தகப்பனே ஃபர்ஸ்ட் தகப்பனுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. அவன் வந்து தன்னுடைய சுயநலத்துக்காண்டி ஒரு லீடர் இருக்கான்.
ஏ என்னப்பா, உனக்கு அவரை பிடிக்கலன்றனால, உனக்கு அவரை
அவன் பார்ட்டி 36%, 36%, 36% மக்களோட ஓட்டுல தான் இருக்கான் அவன்.
சரிப்பா, உனக்கு அவரை பிடிக்கலன்றனால அவர் வந்து தப்பானவருன்னு நீ எப்படிப்பா சொல்லுவ? அவர் ரைட்டான முடிவு எடுத்திருக்கிறாருல்ல.
இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர்னா இந்தியாவோட பிரைம் மினிஸ்டருக்குள்ள மரியாதை மட்டும்தான்.
பாரதம் இதளவுக்கு, பாரத நாடு இதளவுக்கு சிறந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்துல மதிப்பு தகுந்த இடத்துல இருந்ததே இல்லப்பா.
அவனுக்கு தகப்பன்லாம் சொல்ல முடியாது. அவன் ஒரு ஆகியன்
இதான் முத தடவை.
கிடையவே கிடையாதுண்ணே. தயவு செய்து அதெல்லாம் சொல்லாதீங்க.
பா, இத்தனை போர் நடந்திருக்கு, இவ்வளவு அகடா இவ்வளவு பவர்ஃபுல்லா இந்தியா வந்து இன்னைக்கு இன்னைக்கு பாயிண்ட் ஆஃப் தம்பி, இன்னைக்கு we are standing in point of strength.
அதெல்லாம் சொல்லாதீங்க. இப்பதான் 4 நாளைக்கு இன்னி வந்து நியூஸ் கூட சொல்லல. இந்துல வந்து எந்த விதமே சொல்லல. நீங்க வாட்ஸ்அப் நியூஸா பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது
இல்ல தம்பி, நான் வெளிநாட்டு செய்திகள், ஸ்கை, பிபிசி, ஏன் அது பேர் என்ன, அந்த ஒரு முஸ்லீம் சேனல் ஒண்ணு இருக்கு பாருங்க, அல் ஜசீரா, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கேன்.
ம். அல் ஜசீரா. ம்.
சரியா? எல்லாரும் ஒரு விஷயம் ஒத்துக்கிட்டானுங்க. நேத்து வரைக்கும் என்ன சொன்னானுங்க, நாங்க அதை வெடிச்சிட்டோம் இதை வெடிச்சிட்டோம் நாங்க.
ம்.
இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் பொய்ன்னு அல் ஜசீராவே ஒத்துக்கிட்டான். இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, அங்க அடி வாங்கினா இங்க அடி வாங்கினா பாகிஸ்தான், ஐயோ பாகிஸ்தான் மக்கள்லாம் கத்திக்கிட்டு இருக்கான், பாகிஸ்தான் ஆர்மி கத்திக்கிட்டு இருக்கான், அவங்க கெஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க, ஐயோ எங்களை வெட்டுருன்னு கையை தூக்கிக்கிட்டு இருக்கானுங்க, அவங்க ரேடார் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ம். ம். ஆ,
ஏன்னா இந்த போர்ல பாகிஸ்தான் கஷ்டப்படுறதுக்கு மெயின் காரணம் பாகிஸ்தான் சைனீஸ் ரேடாரை நம்பிச்சு அது ஃபெயிலியர்.
இது ம்.
நம்மளுடைய மிசைலோடைய ஸ்பீடு அவன் வந்து இல்லப்பா, நீ நான் இன்ஃபர்மேஷன் நான் ஒரு சோர்ஸ்ல இருந்து எடுக்கலப்பா.
அந்த அந்த இன்ஃபர்மேஷன் வந்து கரெக்டான்னு தெரியல எனக்கு. ம்.
அவன் ஆளு 4 பேர் நம்ம கிட்ட அரெஸ்ட் ஆயிருக்கிறானா, அவன் பைலட்டை இங்க அடிச்சு ஏரோப்ளைனை உடைச்சு பைலட்டை அடிச்சு உள்ள தூக்கி வச்சிருக்கிறோம்.
ம். ம்.
சரியா? அதுல 2 பசங்க செத்து போயிட்டதா சொல்றாங்க. இனிமே தான் தெரியும், அது கவர்மெண்ட் வந்து ஓப்பனா ஒத்துக்கிட்டாதான் தெரியும்.
ம். ம்.
சரியா?
ம். ம். ம்.
நம்ம அவனோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள நம்ம ஏரோப்ளேனே பறக்கல, மிசைல் மாத்திரம் தான் பறக்குது.
ம்.
தம்பி எது எப்படியோ நம்ம குழந்தைங்க, அதாவது நான் வந்து நம்ம குழந்தைங்கன்னா நம்மளுடைய சிட்டிசன்ஸ் எல்லாரையும் சொல்றேன், நம்ம குழந்தைங்க புத்திசாலிகளா படிச்சு, நான் வெறும் குரானை மாத்திரம் படிக்க மாட்டேன், நான் வந்து பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸு இதெல்லாம் படிப்பேன், ஜுவாலஜி பாட்னிலாம், அதனால தொழில்நுட்பங்களை வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லி தொழில்நுட்பத்தை வளர்த்து வச்சிருக்கு நம்ம பாப்பாலாம்.
ம். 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 ம்.
சரியா?
ம். ம்.
இப்படி ஊருக்கு 10 ஸ்கூலை கட்டி ஒரு 100 ஐஐடி காலேஜுகளை கட்டி இந்த குழந்தைங்களை எல்லாம் ரெடி பண்ணிருக்கோம்.
ம்.
நமக்கு சாப்பாடு பஜ்ஜி போட்டா விற்கிற.
சயின்ஸ் ரொம்ப முக்கியம்ன்றீங்க. ம்.
ஆமா, சயின்ஸ் தான் முக்கியம். இன்னைக்கு சயின்ஸ் தான் போர் நடத்துது, சயின்ஸ் தான் ஜெயிக்குது.
ம்.
நமக்கு பஜ்ஜி போண்டா விற்கிற
அதுக்கு வந்து பிஜேபி கவர்மெண்ட் எவ்வளவு காசு ஒதுக்குச்சு, எவ்வளவு நாளா குறைச்சிக்கிட்டே வருது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா?
கோடி கணக்குல செலவு பண்ணிருக்காங்க எஜுகேஷனுக்காக. என்ன நீங்க பாருங்க, இந்தியாவுக்காக பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்க அரசியல் பேசாதீங்க, சரியா?
இல்ல எவ்வளவு பட்ஜெட்ல குறைக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? சரி.
இந்த போர் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு நாள் அரசியல் பேசுவோம்.
இல்ல அது முக்கியம்னா அதை நம்ம கூட்டணும்னு சொல்லி வைங்க நீங்க.
யார் உங்களுக்கு பிடிக்காதவரா மோடி இருக்கலாம், ஆனா இன்னைக்கு அவர் நமக்கு பிரதமர், புரியுதுங்களா? உங்களுக்கு உங்க அப்பா மேல கோவம் இருக்கலாம், ஆனா அவர் தான் நம்ம அப்பா. அப்பாவை மதிச்சு ஆகணும். அதுவும் இந்த மாதிரி ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம கூட சண்டைக்கு வரும்போது நம்ம அப்பாவை நம்மளே எதுக்க முடியாது, சரியா?
அப்பா வந்து வேற, அப்பா வேற, பிரைம் மினிஸ்டர் வேற. தயவு செய்து நீங்க அதை போட்டு குழப்பாதீங்க.
சரிப்பா.
அப்பா வந்து அன்கண்டிஷனல். எப்படினாலும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. பிரைம் மினிஸ்டர் அப்படி கிடையாது.
இவரும் அன்கண்டிஷனலா நம்ம ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காருப்பா.
ஒருத்தனை உங்களுக்கு வந்து குல்லா வச்சவன் ஒருத்தன் ஒரு மாதிரி பாப்பாரு, குல்லா வைக்காத ஆள ஒரு மாதிரி பாப்பாரு.
இங்க ஒரு இங்க வந்து ஒருத்தர் மிஸ்டர் மிஸ்டர் சரிப்பா, இங்க தமிழ்நாட்டுல யாரோ ஒருத்தர், தமிழ்நாட்டுல யாரோ ஒருத்தர், ஆமாப்பா, தமிழ்நாட்டுல யாரோ ஒருத்தர் தன்னைத்தானே பெரிய மனுஷன்னு சொல்லிக்கிறவரு, தனக்கே தான் பெரிய மனுஷன்னு நினைச்சுக்கிறவரு, கண்ணாடியை பார்த்து பேசிக்கிறாரா என்னன்னு தெரியல.
அவனும் இந்தியன்னு பார்க்க மாட்டாரு. ஒரு குழந்தை வந்து குல்லா வச்சிருந்த குழந்தைன்னா அது தீவிரவாத குழந்தைன்னுவாரு. ம். ம். ம்.
ஏன்னா தானே தான் அப்பான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் அவர் கூட எம்கே ஏதோ டாலினோ டோலின்னு ஏதோ பேர் சொல்லுவாங்க, சரியா?
ஆமா, ஆமா. இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து ஆர்மிக்கு வந்து ஆர்மிக்காண்டி ஊர்வலம் நடத்துறாரு.
ஆமா.
இன்னைக்கு நடத்துறாரு.
அவர் ஆமா ஆமா, வேற வழி இல்லைல்ல, இனிமே இப்படிதான் நடத்தி ஆகணும், இல்லைன்னா அவர் சாத்து வாங்குவாருன்னு தெரியும்ல.
எனக்கு வேண்டப்பட்டவர் தான். ஏன்னா அவர் குடுக்குற காசுலயும் தானே ஆர்மி நடக்குது.
இல்ல, நாம கொடுக்குற காசு, நாம கொடுக்குற காசு, அவர் கொடுக்குற காசெல்லாம் அவரும் அவர் பையனும் 2000 கோடிக்கு சினிமா படம் எடுத்துட்டு, 2000 கோடிக்கு சினிமா படம் எடுத்துட்டு அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியலன்னு சொல்லுவாங்க.
நாங்கெல்லாம் காசு நாங்கெல்லாம் தானே நாங்க தானே தேர்ந்தெடுக்கோம். நாங்க தானே தேர்ந்தெடுத்திருக்கோம். நாங்க வந்து 40க்கு 40 ஓட்டு போட்டிருக்கோம். அண்ணே, நாங்க தான் 2000 கோடிலாம் ஒரு காசானே உங்களுக்கு? 2000 கோடி உங்களுக்கு ஒரு காசா?
அவங்க ஆமாப்பா, நீங்க
நீங்க லட்சம் கோடி லட்சம் கோடி காசை பத்தி பேசுறவங்க.
சொல்றவர் இருக்காரு, நீங்க சொல்ற லோக்கல் தமிழ் அப்பா, சிஎம் அப்பா, அவர் வந்து 2000 கோடிக்கு சினிமா படம் எடுப்பாரு கமலஹாசனை வச்சுட்டு.
ஆ, ஆ, ஆமா. இருந்துட்டு போறாரு. 2000 கோடி தானே, பரவாயில்ல.
ஆனா வந்து அரசு ஊழியர்களுக்கு நாங்க பென்ஷன் கொடுக்க முடியலன்னு சொல்லுவாரு.
ம்.
அதை நம்பி இந்த லூசு பசங்க ஓட்டு போட்டுக்கிட்டு இருப்பானுங்க.
தமிழ்நாடு வந்து இந்த எல்லா விதத்துலயும் நம்பர் 1 ஸ்டேட்.
சரி தம்பி, இப்ப நம்ம அரசியல் பேச வேணாம், இந்தியாவுக்காக நிக்க வேண்டிய நேரம் அது.
ம். ம்.
இந்த நேரம் அரசியல் பேசக்கூடாது, சரியா?
ஆமாண்ணே. அதுக்கு வந்து முக்கியமா என்ன பண்ணணும்னா, இந்து முஸ்லீம் இதை பேசக்கூடாது.
சரி, இப்ப நான் வந்து போனை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், உங்ககிட்ட சொல்லிட்டு வைக்கிறேன்.
ஒண்ணு மட்டும் நீங்க உறுதியா சொல்லணும். இதுக்கு மேல நீங்க வந்து இந்த விஷத்தை வந்து விதைக்க மாட்டேன்னு சொல்லணும்.
எந்த விஷத்தப்பா விதைத்தாங்க?
இந்த போர் முடிகிற வரைக்குமா அது இந்த முஸ்லீம்னாலே தீவிரவாதின்னு சொல்ற விஷத்தை
எந்த விஷத்தை வச்சாங்க? நான் அந்த வார்த்தையே பேசலையே தம்பி, நீ தான் அந்த வார்த்தையை பேசுன. நான் சொன்னது என்னன்னா, பெகல்காம்ல நீ பேண்ட்டை கலட்டு, நீ முஸ்லிமான்னு பாக்கணும்னு நினைச்சு சுட்டான்னு தான் சொன்னேனே ஒழிய, நீ டக்குன்னு உடனே ஆஹா ஓஹோ ஏகே ஹைன்ட்ட.
நீங்க அந்த ம். ஆ, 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 ஆ. அது மட்டும் தானா?
ஐயா சாமி,
அது மட்டும் தானா? அதுக்கப்புறம் நடந்தது?
நாங்க வந்து முஸ்லிம்ஸ்களை பத்தி பேசல.
அதுக்கப்புறம் நடந்தது.
இஸ்லாமியர்களும் நம்ம குழந்தைங்க தான், நம்ம தாயோடைய நம்ம குழந்தைங்க, புரியுதுங்களா?
ஆ. ம். ம்.
இதோட பெரிய கூத்து என்னன்னு தெரியுமா? சவுதி அரேபியால ஒரு இவன், அது பேர் என்ன, ஒரு மதகுரு பேசியிருக்கான், இந்தியால உள்ள முஸ்லிம்களை நான் முஸ்லீமாவே எடுத்துக்க மாட்டேன்னு.
ம்.
நான் பேசலப்பா, அந்த மதகுரு தான் பேசியிருக்கான்.
ம்.
அதை பாகிஸ்தான் கேளுப்பா.
இது அவன் இந்த முட்டா பையன் அது அது தெரிய மாட்டேங்குது.
இத பாகிஸ்தான்ல ஒரு தீவிரவாத இயக்கத்துல ஒரு ஓப்பன் மீட்டிங்ல பேசினவன் அதை பேசியிருக்கான் ஹிந்தியில.
ம்.
அது கீழே டிரான்ஸ்லேஷன் வேற போட்டிருக்கிறானுங்க.
ம்.
அவன் ஏன் சொல்றான்னா, இந்தியால உள்ள இஸ்லாமியர்கள் தர்கா வழிபாடு பண்றாங்க, தர்கா வழிபாடு பண்றவன் யாருமே முஸ்லீமே கிடையாது, அல்லாஹ்வை தவிர யாரையும் கும்பிடக்கூடாது.
ஆமாண்ணே. ம். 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 அதானே அவன் அவன் ஒரு ஒரு ரீச்சுவல வச்சுக்கிட்டு
அதனால இங்க அவன் சொன்ன வார்த்தை, ஐயா அவன் சொன்ன வார்த்தையை தான் நான் சொல்றேன்.
நீ வந்து இந்த பக்கமா திருப்பி வச்சிருக்க, அந்த பக்கமா திருப்பி வச்சிருக்கேன்னு சொல்ற.
அவன் சொன்ன வார்த்தையை சொல்றேன், என் வார்த்தை கிடையாது.
ம்.
அவன் என்ன சொல்றான், அந்த அந்த அவன் அவன் என்ன சொல்றான், குரான் பிரகாரம் இந்தியாவில் உள்ள முஸ்லிம்கள் யாருமே முஸ்லிம்களே அல்ல.
ம். அத நான் ஒத்துக்கிறேன். நான் இல்லைன்னே சொல்லல. ஆமா, அவங்க இப்படிதான் பேசுவாங்க. அவிங்க வந்து முட்டா பையங்க இப்படிதான் பேசுவாங்க.
அவர்கள் அவர்கள் புர்கா போட்ட ஹிந்துக்கள், தொப்பி வச்ச ஹிந்துக்கள்.
ம்.
அவங்க ஐடல் வர்ஷிப் பண்றது, ஆன்சிஸ்ட்ரல் வர்ஷிப் பண்றது, இறந்து போனவங்களை வந்து செயின்ட் வர்ஷிப் பண்றது வந்து ஹிந்து வழிபாட்டு முறை.
ம். ம். ம்.
அந்த ஹிந்து வழிபாட்டு முறையை பின்பற்றக்கூடிய இந்திய முஸ்லிம்கள் யாரும் முஸ்லிம்களே இல்லைன்னு அவன் சொல்றான், நான் சொல்லல தம்பி, நான் சொல்லல.
ம். இத யோகி ஆதித்யநாத் கேட்டாரா தெரியல. யோகி ஆதித்யநாத் கேட்டாருன்னா நல்லா இருக்கும். ம்.
அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் இங்க நான் கண்ணால பார்க்கக்கூடிய எல்லாருமே என் அண்ணன் தம்பிங்க தான்.
ம்.
அவங்க தொப்பி போட்டிருக்கிறாங்க, அவங்க புர்கா போட்டிருக்காங்களா இல்ல, என் தங்கச்சி அது, சரியா?
ம். போடல அது வேற. ம். ம்.
அந்த பாப்பாவுக்கும் சேர்த்து தான் நம்ம ஆளுங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க.
ம்.
அந்த பாப்பாவுடைய வாழ்க்கைக்காகவும் தான் நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம், சரியா?
ஆமா. ஆமா. ஆமா.
இது ஒரே இந்தியா, சரியா?
ம். ம்.
சரி, இதோட நம்ம இந்த பேச்சை இன்னொரு தடவை கண்டினியூ பண்ணுவோம். நன்றி தம்பி.
ஓகேண்ணே, ஓகேண்ணே. Thank you.